மேரு கோப்பாக இருக்கக்கூடிய அடுக்கு தெய்வத்தின் மூலமாக எம்பெருமாட்டி பராசக்தியினுடைய மாயத்திரைவிலக மகிஷாசுர மர்த்தினியை வழிபடுகின்ற அரோகரா கோஷத்தோடு எம்பெருமாட்டி மாரி அம்மனுக்கு அரோகரா. இதோ திருவாசியில் வெற்றி நாயகியாக வீற்றிருந்து அருள்பாலிக்கின்ற மாரிக்கு இப்பொழுது மகா மாரியம்மன் திருக்கோயிலிலே இப்பொழுது மதிய நேரத்தினுடைய சிறப்பு பூஜைகள் காலையிலிருந்து நடைபெற்ற அபிஷேக ஆராதனைகளை தொடர்ந்து அலங்கார சொரூபியாக மாங்கல்யத்தை தாங்கி எங்கள் மாரி அம்மனாக அருள்பாலிக்கின்றவள் அழகும் ஆச்சரியமும் நிற்கத்தக்க சிங்காசனத்தினை உடையவளாக சிம்ம வாகினியாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் மகா மாரியம்மன் ஆதி பராசக்தியாக வீற்றிருந்து அருள்பாலிக்கும் தெத்வா திருநகரத்தினுடைய சால்புருக்கன் என்கின்ற ஷாலான் என்கின்ற குளிர்ச்சி நிறைந்த மலைச்சாப்பாங்கான இந்த பகுதியிலே அவளுக்கு இப்பொழுது சிறப்பு திருப்பூஜைகள் இந்த வருடாந்த மகோற்சவ திருவிழாவினுடைய சிறப்பாக இப்பொழுது எஜமானர்களாக உபயகாரருடைய திருப்பேர்களின் நாமார்ச்சனை இடம்பெறுகிறது. இந்த நாமார்ச்சனையோடு இந்த திருப்பூஜையினுடைய வசந்த மண்டப பூஜை, பரிவாரமூர்த்திகளுடைய பூஜை, இன்னும் இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தினுடைய பூஜைகள் என்று பல பூஜைகளுடைய சிறப்புகளை காண தவறாமல் கண்கொள்ளாமல் இருக்கக்கூடிய இந்த பக்தர்கள் கூட்டத்தின் மத்தியிலே இவை பதிவாக்கப்படுகிறது. உள்ளமும் உணர்வும் பெருகிட்ட ஒரு பக்தி மார்க்க சன்மார்க்கரோடு இணைவாக நாங்கள் இப்பொழுது இந்த வழிபாட்டை தரிசித்துக் கொண்டிருக்கிறோம். இன்று அனைத்து பக்தர்களும் தற்பை அணிந்து உபயகாரர்களாக இணைந்திருக்கக்கூடிய நேரத்திலே மிக நீட்சியாக உள்ள இந்த நாமார்ச்சனை எம்பெருமாட்டியினுடைய பெரும் விண்ணப்பமாக இருக்கக்கூடிய உலக உளவியல் வாழ்மைக்கு அவளுடைய அனுக்கிரகத்தை வேண்டி அர்ச்சிக்கப்படுகிறது. இது மகாமாரி அம்மன் ஆலயத்தினுடைய வருடாந்த மகோற்சவத்தின் சங்காபிஷேகத்திற்குரிய சிறப்பு நாளிலே நடைபெறுகின்ற ஆடிப்பூர திருவிழாவினுடைய அம்பிகையினுடைய பிறப்பை அடிப்படையாக கொண்ட பூமாதேவியாக வீற்றிருந்து அருள்பாலிப்பவள் இந்த பூமிக்கு அவதாரம் செய்து மக்களை காத்ததும் பராசக்தியான உமாதேவியாருடைய பிறப்பாக கொள்ளத்தக்க சிவனோடு கூடிய சக்தியாக பூலோகத்திற்கு வந்து இந்த பூலோகத்தின் இயக்க சக்தியாக வந்த உமாதேவியாருடைய பிறப்பையும் அடிப்படையாக கொண்டதாக அமைகிறது.
நடைபெறுகின்ற இந்த திருப்பூஜைகளுடைய அர்த்தப்பாடுகளை இங்கிருக்கக்கூடிய துவாலபாலகிகள் ஒன்றே பொருள் ஒருவனே தேவன் என்று சாட்சிப்படுத்துகின்றதனை ஆலயத்தினுடைய முகப்பாக வைத்து இரண்டு துவாரபாலகிகள் இப்பொழுது ஒரு பொருளே உண்டு மேலோர் பல பேர் அழைக்கின்ற இந்த மகிஷாசுர மர்த்தினி இங்கு மாரியாக அவதரித்து அருள்பாலிக்கின்ற அருட்சந்நிதியிலே இருந்து நாம் தொழுது கொண்டிருக்கிறோம். பாடசாலை விடுமுறை காலம் என்பதனால் இங்கு அதிகமாக திங்கட்கிழமையான இன்று அதிகாலையிலேயே இந்த மாணவ செல்வங்களோடும் பெற்றார்கள் அவர்களுடைய பாதுகாவலர்கள் இணையாக இந்த ஆலய வழிபாட்டிலே பங்கேற்றுக் கொண்டிருக்கிறார்கள் என்கின்ற நல்ல ஒரு தருணத்தில் ஆடி மாதத்தின் ஆடிப்பிறப்பு விடுமுறையோடு கூடிய இக்காலத்திலே அம்பிகைக்கு உற்சவம். இது ஸ்வெத்ஸ்பா மகாமாரியம்மன் ஆலயம்.